எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் தம்பி மணி யூடியூப் சேனல். இன்று நாம் ஒரு உண்மை கதை தான் சொல்லப் போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் ஒன் நைன் ஃபைவ் ஜீரோ காலகட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு நாள் இரவு ஒரு மனைவி கொலை செய்யப்படுகிறார். மறுநாள் காவல்துறை வந்து விசாரணை செய்கிறார்கள். கணவன் மட்டும் இருந்த அறை மனைவி கொலை செய்யப்பட்டு இருக்கிறாள். கணவன் தான் கொலைகாரன் என்று அவனை கைது செய்கிறார்கள். கணவன், நான் கொலை செய்யவில்லை, என்னை அடித்து போட்டுவிட்டு வேற ஒரு நபர் என் மனைவி கொலை செய்து விட்டார் என்று அவர் சொல்லியும் கொலை செய்து கணவர் தப்பிக்கிறார் என்று சாக்குப்போக்கு சொல்கிறார் என்று அவர்தான் கொலைகாரன் என்று முடிவு கட்டி அவருக்கு தண்டனை வாங்கி கொடுத்து விட்டார்கள். காலம் ஓடியது. முப்பது வருடங்கள் தண்டனை அனுபவித்து கொண்டிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் டிஎன்ஏ technology, அதாவது டிஎன்ஏ பரிசோதனைலாம் வந்த காலகட்டத்தில் அந்த கொலையாளி சொன்ன உண்மை என நிரூபிக்க மீண்டும் அந்த பிரச்சனையை வந்து கையில் எடுக்கிறாங்க. கையில் எடுத்து பார்த்து அந்த டைமில் வந்து சேகரித்த ரத்த துளி இது எல்லாத்தையும் பரிசோதனை செய்கிறாங்க. அதில் பார்த்தா இவரோட டிஎன்ஏ வரலை, அந்த கொலை செஞ்ச இடத்துல வேற ஒருத்தரோட டிஎன்ஏ இருக்குது, இவரோட டிஎன்ஏ ஒத்து போகலை, இவர் சொன்னதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு இவரை வந்து விடுதலை செஞ்சிடறாங்க. அதாவது முப்பது வருஷம் ஆயிடுச்சு. அவர் வந்து ஆனால் கொலை செஞ்சாருன்னு முப்பது வருஷமாக அவர் வந்து ஜெயிலில் போட்டு அவரை இது பண்ணி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த technology லாம் வளர்ந்ததுக்கப்புறம் அவர் கொலை செய்யலைன்னு நிரூபணம் ஆனது. இது வந்து மாதிரி நிறையா சம்பவங்கள் இருக்குது. அதாவது தப்பே செய்யாமல் தப்பு செஞ்சிட்டாங்க சொல்லி நிறையா பேர் சில பேர் நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்கவுங்க ஆங்கிள்லேருந்து சொல்கிறத சில பேர் கேட்கறது கிடையாது, காது கொடுத்து கேட்கறதே கிடையாது. தப்புன்னு முடிவு பண்ணிடுறாங்க மனசு. அதனால் சில பேர் ஜெயிலுக்கு போகிறாங்க, சில பேர் வந்து வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஏ மனசை நோய் போ நோவடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு. இந்த கதை எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வந்து எல்லோரையும் தப்பாக எண்ணாதீங்க. அவங்கவுங்க சந்தர்ப்ப சூழ்நிலை, அவங்க சூழ்நிலை தான் காரணம். காரணத்தை முழுசாக தெரிஞ்சுக்கோங்க, நிதானமாக கேளுங்க.
யார் தப்பு செய்யவும் இல்லை இந்த உலகத்தில், தப்புக்கு காரணமாகறாங்க. அந்த தப்புக்கான காரணத்தை புரிஞ்சிக்கோங்க. எல்லோரும் நல்லவங்க தான். அவங்க தப்பு செஞ்சிருந்தாலும் அவங்களும் நல்லவங்களாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நல்லவங்களும் தப்பு செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த உலகத்தில் technology விஷயத்தை நிறையா பயன்படுத்துங்க. இன்றைக்கி technology வளரும், நிறைய மாற்றங்கள் உருவாகிருக்கு. அதை தான் இந்த கதை மூலமாக சொல்கிறேன். இது ஒரு உண்மை கதை தான் நான் சொன்னது. ஒரு நாட்டில் நடந்தது. ஒரு மருத்துவர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மனைவி அவரே கொலை பண்ணிட்டாருன்னு ஜெயிலில் இருந்தார் முப்பது வருஷமாக. அப்புறம் technology யில் வளர்ந்ததுக்கப்புறம் அவரோட பிரச்சனை, அவரோட தப்பு செய்யலைன்னு வந்து நிரூபணம் ஆச்சு. இதுக்கு எல்லோரும் மன்னிப்பு கேட்டாங்க. அவருக்கு நிறையா இது பண்ணாங்க. ஆனால் அவர் அனுபவித்த தண்டனை, அந்த காலகட்டம் முப்பது வருஷம் அவர் எவ்வளோ மனசு கஷ்டப்பட்டிருக்கும், தப்பு செய்யாமல் எவ்வளோ இது பண்ணியிருப்பாருன்னு யோசிங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இன்னும் கஷ்டப்படுறவங்களாம் இருக்கிறாங்க நிஜ வாழ்க்கையிலும். இது வந்து போலீஸ் கேஸுன்னு ஆயிடுச்சு. இந்த மாதிரி பேசாததை பேசுகிறேன்னு சொல்லி மண் நினச்சிட்டு இருக்கிறோம் நிறைய பேர் இருக்கிறாங்க. எதாக இருந்தாலும் ஓப்பனாக பேசுங்க. வித்தியாசமான உலகம் இது. ஒரு இன்னொரு கதை ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். கணவன் மனைவி படகு ஓட்டுறவர், அதாவது கணவன் மனைவியும் ஹனிமூனுக்கோசரம் ஒரு ஊருக்கு போயிருக்காங்க. அங்கே படகு சவாரி செய்யும் போது அந்த படகு ஓட்டுறவர் கணவன் மனைவி மூணு பேர் வந்துருக்குறாங்க. அப்போ படகுக்காரர் வந்து என்ன சொல்கிறாரு, இது மாதிரி ஓட்டை விழுந்துச்சு, யாருன்னா ஒருத்தர் வந்து தண்ணியில் குதிச்சிடணும், குதித்தா தான் இந்த படகுலேருந்து ரெண்டு பேர் காப்பாற்ற முடியும். ஓ அதே மாதிரி தண்ணியில் வந்து சுறா மீன் நிறைய பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது, ஆபத்து நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லத்துக்குள்ளேயும் அந்த கணவர் என்ன பண்ணுறாரு, த எகிறி தண்ணியில் குதிச்சிடுறாரு. குதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கரைக்கு வந்துடுறாரு எப்படியோ கஷ்டப்பட்டு. ஆனால் மனைவி என்ன பண்ணுறாங்க, கரைக்கு வந்தோடனே அவருக்கு விவாகரத்து செய்யணும், அவரை எப்படி குதிக்கலாம் என்னை கேட்காம, என்கிட்ட பேசியிருக்கணும் அப்படி சொல்லி அவங்க வந்து டைவர்ஸ் கேட்டாங்க. ஏன் அவர் குதிச்சாருன்னு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கணும். இதே மாதிரி நிறையா சம்பவங்கள் இருக்குது, நிறையா கதை இருக்குது. நான் எதனால் இந்த கதையை சொல்கிறேன்னா, எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது, எல்லோரும் நல்லவங்களும் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலை தான் ஒருத்தர் நல்லவர் கெட்டவர்னு தீர்மானிக்குது. அதனால் சந்தர்ப்ப சூழ்நிலையை புரிஞ்சிக்கோங்க. அதுதான் சொல்ல வரேன். நன்றி. தம்பிமணி யூடியூப் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் மற்றவங்களும் ஷேர் செய்யுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம்.